மல்லை சத்யா, அதாவது துணை பொதுச் செயலாளர் மல்லை சத்யாவுடைய புகைப்படங்கள் எந்த பேனர்லையுமே இடம்பெறல அப்படின்றது இப்போ இன்று பேசும் பொருளா இருக்கு. என்ன காரணம், எதனால இந்த சலசலப்பு? ஏன்னா இதற்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா துரை வைகோக்கும் மல்லை சத்யாவிற்கும் வந்து உரசல் ஏற்பட்டிருந்தது. இப்போ இந்த பிரச்சனை வந்திருக்கு, என்ன காரணம்?
மதிமுக கட்சி ஆரம்பிக்கின்ற போது செஞ்சி ராமச்சந்திரன், நாஞ்சில் சம்பத்து அந்த தலைவரசில் மல்லை சத்யா அவர்கள் கூடவே பயணித்தவர். இன்று மதிமுக விட்டு கிட்டத்தட்ட சீனியர் தலைவர்கள் 90% சீனியர் தலைவர்கள் மாற்றுக் கட்சியில் போயிட்டாங்க. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இன்னைக்கு வந்து மதிமுகவில் வந்து ஒரு சீனியர் என்ற அடிப்படையில் பார்க்கும்போது ஒரு கொள்கை பிடிப்புள்ள மனிதர்கள் என்றால் அவர் மல்லை சத்யா தான் கட்சியினுடைய துணை பொதுச் செயலராக இருக்கார். ஸ்டார்டிங்கில் ஒரு 4 மாதம் 5 மாதம் முன்னால் பார்த்தீங்கன்னா கட்சியுடைய உயர்மட்ட குழு கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா மல்லை சத்யாவுக்கும் துரை வைகோவுக்கும் வந்து ஒரு ப்ராப்ளங்கள் உருவாச்சு, உள்கட்சிக்குள்ள பிரச்சனைகள். அதில் நீயா நானானு போட்டி வரும்போது அன்னைக்கு வந்து vaiko அவர்கள் வந்து மல்லை சத்யாவே அப்படி பேசாதீங்க, மல்லை சத்யா அந்த கட்சிக்கு மெயின், அவர் ஆற்றல் மிக்க செயல் வீரர், அவரை மீறி அவரை திட்டி அவரை பேசி அவரை கொச்சைப்படுத்துவது வந்து நான் அதை ஏற்றுக்கிட மாட்டேன்னு தன் மகனென்று கூட பார்க்காமல் துரை வைகோவிடம் அவ்வளவு அழுத்தமாகவும் கண்டிக்கக்கூடிய நிலைப்பாடு தான் vaiko அவர்கள் செயல்பட்டார்கள். பட் 2021 இப்போ நடந்த சட்டமன்ற தேர்தலில் ஒரே திமுகனா மு க ஸ்டாலின் திமுக ஒன்று கட்டமைப்பு அங்கே உருவாக்கிக்கிட்டாங்க. ஸோ இதில் வந்து என்ன பிரச்சனை இப்போ என்ன ஆச்சுன்னா திமுக ஒரு அணி, அந்த ஒரு அணி என்றால் தலைவர் மு க ஸ்டாலின், அதுக்கு அப்படியாக உதயநிதி ஸ்டாலின் நிலைப்பாடை கட்டமைப்பு கொண்டாடுறாங்க திமுகவில். அதே போல தான் மதிமுகவிலையும் வைகோக்கு அடுத்தபடியாக அவருடைய மகனான durai vaiko தான் இங்கு தலைவராக இருக்க வேண்டும், மற்றவர்களெல்லாம் இருக்கலாம் பண்ணும் தவிர பெரிய நான் தலைவர் என்ற நிலைப்பாட்டுக்கும் வைகோவுக்கு நிகரான ஒரு கட்டமைப்பை உருவாக்க வரக்கூடாது என்பது வைகோவுடைய குடும்பத்திலும் சரி அவருடைய சுற்றி இருக்கிற நபர்களுடைய மனநிலையை தான் இன்று வந்து இன்னைக்கு மல்லை சத்யா அவர்களை ஒதுக்கி ஓரங்கட்டக்கூடிய ஒரு நிலைப்பாடு. இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா 2021 திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு மக்களை எப்படிலாம் புது புது டிசைன் டிசைனாக ஏமாத்துறாங்க. ஓரணியில் தமிழகம், உங்கள் தொகுதியில் முதல்வன், இந்த மாதிரிலாம் ஏமாத்துறாங்க. இதெல்லாம் ஏமாற்றக்கூடிய, அதாவது இன்றைக்கி உள்ள திரைப்படத்தில் எப்படி இளம் தலைமுறைகளை கவர் பண்ணதுக்கான கட்டமைப்பை உருவாக்கி அந்த கதாபாத்திரத்தை உருவாக்கி எப்படி ஒரு 10 நாளில் போட்ட முதல்ல எடுக்கிறாங்களோ அதே போல் திமுக ஆட்சி என்பது இன்றைக்கு உள்ள சூழ்நிலையில் மக்களை ஏமாற்றத்திற்காக ஒரு டெய்லி வந்து ஒரு
பிஜேபியும் தான் ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்ற மக்களை ஏமாத்துறாங்க. அப்ப இதை எப்படி எடுத்துக்கிறது?
பார்த்தீங்களா, நீங்கள் இங்கே ஸ்டேட்டை சொன்னால் சென்ட்ரலுக்கு வரீங்க, சென்ட்ரலில் சொன்னால் ஸ்டேட்டுக்கு வரீங்க. இது
இல்ல சார், நீங்க சொல்றீங்கல்ல இந்த மாதிரியான பொய்யான பேர்கள்ல வந்து ஏமாற்றுறாங்க, மக்களை ஏமாற்றுறாங்க.
பாஜக ஒரே, இந்த பாருங்க, பாஜக ஒரே நாடு ஒரே தேர்தல், இமயம் முதல் குமரி வரை ஒரே நாடு ஒரே மக்கள் என்ற கொள்கை ஏன் அந்த முன்வைக்கிறாங்கன்னா, அடிக்கடி தேர்தலை சந்திப்பது வந்து பொருளாதார சூழ்நிலை நிதி இழப்பீடு ஏற்படுகின்றது.
இப்ப பாஜகவும் அதே தானே ஒரே.
ஆட்சியில் இருந்தபோது கலைஞர் ஆதரித்தார். இன்று திமுக எதிர்க்கிறது என்றால் இப்போ ஆளுங்கட்சியாக இருக்கிறாங்க. இதே திமுக எதிர்கட்சியாக இருந்தால் ஆதரிச்சிருப்பாங்க. திமுக ஆளுங்கட்சியாக இருக்கணும், நமக்கு நம்முடைய இங்கே தனித்துவம் போயிருதே, நம்ம ஆட்சியை இழந்துருவோம் என்ற பிதற்றத்தின் காரணமாக தான் திமுக அந்த மாதிரி சொல்லுவதை தவிர்த்து.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது மூத்த பத்திரிகையாளர் VS Raman அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ திமுக கூட்டணியில பல விரிசல்கள் இருக்கு அப்படின்னு பேசப்பட்டு வந்த நிலையில இப்போ இன்னொரு விஷயம் வந்து பெரிய சலசலப்பே இருக்கு. கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகளுக்குள்ள இடையே வந்து சலசலப்பு ஏற்பட்டிருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, அதிமுக கூட்டங்கள்ல மல்லை சத்யா, அதாவது துணை பொதுச் செயலாளர் மல்லை சத்யாவுடைய புகைப்படங்கள் எந்த பேனர்லையுமே இடம்பெறல அப்படின்றது இப்போ இன்று பேசும் பொருளா இருக்கு. என்ன காரணம், எதனால இந்த சலசலப்பு? ஏன்னா இதற்கு முன்னால பாத்தீங்க அப்படின்னா துரை வைகோக்கும் மல்லை சத்யாவிற்கும் வந்து உரசல் ஏற்பட்டிருந்தது. இப்போ இந்த பிரச்சனை வந்திருக்கு, என்ன காரணம்?
மதிமுக கட்சி ஆரம்பிக்கின்ற போது செஞ்சி ராமச்சந்திரன், நாஞ்சில் சம்பத்து அந்த தரவரிசையில் மல்லை சத்யா அவர்கள் கூடவே பயணித்தவர். இன்று மதிமுக விட்டு கிட்டத்தட்ட சீனியர் தலைவர்கள் 90% சீனியர் தலைவர்கள் மாற்றுக் கட்சியில் போயிட்டாங்க. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இன்றைக்கி வந்து மதிமுகவில் வந்து ஒரு சீனியர் என்ற இது அடிப்படையில் பார்க்கும்போது ஒரு கொள்கை பிடிப்புள்ள மனிதர்கள் என்றால் அவர் மல்லை சத்யா தான் கட்சியினுடைய துணை பொதுச் செயலராக இருக்கார். அவர் ஒருத்தர் தான் இன்னைக்கு கட்சிக்கு vaiko, durai vaiko அண்டு mallai sathya இந்த 3 பேர் தான் பிராண்டடு இதில் இருக்கிறாங்க. மற்றவங்க எல்லாமே வேறு கட்சியில் போயிட்டாங்க. இந்த அடிப்படையில் பார்க்கும்போது கட்சியில் வந்து ஸ்டார்டிங்கில் ஒரு 4 மாதம் 5 மாதம் முன்னால் பார்த்தீங்கன்னா கட்சியோட உயர்மட்ட குழு கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா மல்லை சத்யாவுக்கும் துரை வைகோவுக்கும் வந்து ஒரு ப்ராப்ளங்கள் உருவாச்சு, உள்கட்சிக்குள்ள பிரச்சனைகள். அதில் நீயா நானானு போட்டி வரும்போது அன்னைக்கு வந்து vaiko அவர்கள் வந்து மல்லை சத்யாவே அப்படி பேசாதீங்க, மல்லை சத்யா அந்த கட்சிக்கு மெயின், அவர் ஆற்றல் மிக்க செயல் வீரர், அவரை மீறி அவரை திட்டி அவரை பேசி அவரை கொச்சைப்படுத்துவது வந்து நான் அதை ஏற்றுக்கிட மாட்டேன்னு தன் மகனென்று கூட பார்க்காமல் துரை வைகோவிடம் அவ்வளவு அழுத்தமாகவும் கண்டிக்கக்கூடிய நிலைப்பாடு தான் vaiko அவர்கள் செயல்பட்டார்கள். ஆனால் இப்போ திடீரென்று வந்து எந்த நிகழ்ச்சியிலுமே மல்லை சத்யாவோட பெயர் வந்துவிடக்கூடாது என்ற நிலைப்பாடு காரணம் எப்படின்னா, இன்றைக்கி அண்ணா திமுக கட்சியை பொறுத்த வரைக்கும் கலைஞருக்கு அடுத்தபடியாக மு க ஸ்டாலின், மு க ஸ்டாலின் அடுத்தபடியாக உதயநிதி, உதயநிதிக்கு அடுத்தபடியாக இன்பநிதி கொண்டு வந்துட்டாங்க. 4ஆம் படை, முதல் படை, 2ஆம் படை, 3ஆம் படை, 4ஆம் வாரிசு அளவுக்கு திமுக கொண்டு வந்துட்டாங்க. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது மல்லை சத்யாவை இன்னியும் இவரை வளர விட்டு எல்லா இது நிகழ்ச்சியிலையும் அவருக்கு படத்தை போட்டோம்னா இந்த அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய இளம் தலைமுறைகள் மல்லை துரை வைகோவுக்கு நிகராக மல்லை சத்யாவும் பார்த்துவிடக்கூடாது என்பதற்காக தான் வந்து வைகோவுடைய மனநிலை இப்படி திடீர்னு மாறி அவங்களுடைய வைகோவே வந்து இன்னைக்கு வந்து மல்லை சத்யாவை எதிர்த்து பேசக்கூடிய காரணம் என்றால் இது அவங்களுக்குள்ள ஒரு குடும்ப நிலைப்பாடு உருவாகிறது. காரணம் என்றால் ஒரு வாகனத்தில் ஓட்டும்போது, கார் ஓட்டும்போது காருக்கு அந்த வீல் செட் அலாய் பார்ப்பாங்க, அலாய் செட் பண்ண அப்போ தான் வண்டி கரெக்டாக மூவ் ஆகும். அதே போல் வந்து எல்லா வாரிசு அரசியலையும் பார்த்தீங்கன்னா குடும்பத்துக்குள்ளன்னு ஒரு நிலைப்பாடு இருப்பாங்க. இப்போ திமுகவில் பார்த்தீங்கன்னா 2006 பார்த்தீங்கன்னா திமுக ஆட்சி அமைக்கின்ற போது, கலைஞர் முதலமைச்சர் இருக்கின்ற போது அவருடைய மகனான மு க அழகிரி தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா அந்த திமுக ஆட்சியில் இருக்கிற எல்லா அமைச்சருடையும் கூடையும் மு க அழகிரி சார்பில் ஒரு பிஓ போட்டிருந்தாங்க. அப்போ மு க அழகிரியிடம் வரக்கூடிய ஆப்ளிகேஷன் எல்லாமே அந்த எந்த துறை மந்திரியோ அந்த மந்திரியிட்ட சொல்லி அழகிரிக்கு பிஏன்னு போட்டிருந்தாங்க. பட்டு 2021 இப்போ நடந்த சட்டமன்ற தேர்தலில் ஒரே திமுகனா மு க ஸ்டாலின், மு க ஸ்டாலின் திமுக ஒன்று கட்டமைப்பு அங்கே உருவாக்கிக்கிட்டாங்க. ஸோ இதில் வந்து என்ன பிரச்சனை, இப்போ என்ன ஆச்சுன்னா திமுக ஒரு அணி, அந்த ஒரு அணி என்றால் தலைவர் மு க ஸ்டாலின், அதுக்கு அப்படியாக உதயநிதி ஸ்டாலின் நிலைப்பாடை கட்டமைப்பு கொண்டாடுறாங்க திமுகவில். ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது அதே போல தான் மதிமுகவிலையும் வைகோக்கு அடுத்தபடியாக அவருடைய மகனான durai vaiko தான் இங்கு தலைவராக இருக்க வேண்டும், மற்றவர்களெல்லாம் இருக்கலாம் பண்ணும் தவிர பெரிய நான் தலைவர் என்ற நிலைப்பாட்டுக்கும் வைகோவுக்கு நிகரான ஒரு கட்டமைப்பை உருவாக்க வரக்கூடாது என்பது வைகோவுடைய குடும்பத்திலும் சரி அவருடைய சுற்றி இருக்கிற நபர்களுடைய மனநிலையை தான் இன்று வந்து இன்னைக்கு மல்லை சத்யா அவர்களை ஒதுக்கி ஓரங்கட்டக்கூடிய ஒரு நிலைப்பாடு மதிமுக எடுத்தது. அவங்க குடும்பத்துக்கான ஒரு கட்டமைப்பு உருவாக்குறது தவிர கட்சிக்கான கட்டமைப்பு இல்லை.
இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் கூட இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு விஷயம் பேசியிருக்காங்க. அது வந்து ரொம்பவே வைரலாயிருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, அறநிலையத்துறைக்கு கீழே இருக்கக்கூடிய கல்லூரிகள், அதை சார்பா இருக்கக்கூடிய கல்லூரிகள் எல்லாமே அந்த கோவில்கள்ல இருந்து வரக்கூடிய காணிக்கையால தான் வந்து இந்த கல்லூரிகள் நடத்தப்படுது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து வச்சிருக்காங்க. அதற்கு பல கட்சிகள் வந்து கடுமையாக, அதாவது திமுக கட்சிகள் கடுமையாக வந்து விமர்சனம் செய்தது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இப்போது தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா கிறிஸ்தவ மிஷன் இருக்குது, அதே மாதிரி இஸ்லாமிய அமைப்புகள் அவங்களுடைய அமைப்பு மூலமாக பள்ளிக்கூடம் இருக்குது, அரபு பள்ளிக்கூடம் இருக்குது, எல்லாமே வச்சுருக்காங்க. ஆனால் ஹிந்து சமய அறநிலைத்துறை என்பது அறநிலைத்துறை கோவில்பேட்டில் தமிழ்நாட்டில் வந்து பழனி முருகன் கோயில், அது பிறகு மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயில், அது மாதிரி சுசீந்திரம் கோயில் கன்னியாகுமரியில் இருக்குது. அது மாதிரி ஒரு 6-7 அவங்க அந்த கோயில் நிர்வாகம் சார்பில் காலேஜ் வச்சுருக்கிறாங்க. அந்த காலேஜில் வந்து உள்ள வருமானம் எல்லாமே அறநிலையத்துறையில் இருக்கக்கூடிய கலெக்ஷனை வச்சு தான் அந்த வருமானத்தை வச்சு அந்த காலேஜை மேம்படுத்துகிறாங்க. சமீபத்திலாம் பார்த்தீங்கன்னா அந்த கல்லூரியில் இருக்கிற பேராசிரியர் எல்லாமே மாற்று மதத்தை சேர்ந்தவங்கள தான் பேராசிரியராக போட்டாங்க. ஆனால் அதே நேரத்தில் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்னது முழுக்க முழுக்க உண்மைதான், அது மாறுபட்ட கருத்தில் அல்ல. அறநிலையத்துறையிலுடைய வருமானத்தை வைத்து தான் அந்த கல்லூரிகள் இயக்குகின்றார்கள் தவிர்த்து கல்லூரி சாதாரணமாக மற்ற பள்ளி கல்வியோ உயர்கல்வித்துறையிலேருந்து எந்த ஃபண்டிங் இங்கே அலாட்மெண்ட்டு கிடையாது. அதனால தான் இது வந்து மாட்டான் வீட்டு ஒரு ஒரு நிலைப்பாடாக தான் இந்து சமய அறநிலையத்துறையினுடைய கல்லூரிகளை தமிழ்நாடு அரசு பார்க்கின்றதை தவிர்த்து, ஆகவே எடப்பாடி பழனிசாமி அவர் சொன்னது 100க்கு 100 உண்மைதான். எதிர்கட்சிகள் பேசணும், திமுகவுடைய அங்கம் வகிக்கிறவர்கள் பேசுவாங்களே தவிர்த்து மற்ற அதிமுக எதிர்கட்சிகள் யாரும் இதை வரவேற்றுகளை தவிர எதிர்க்கவில்லை.
இப்ப இந்த அறநிலைத்துறை சார்பாக, அதாவது சட்டத்திலேயே வந்து அது கீழே வந்து கல்விகள், அதாவது கல்லூரிகள் தொடங்கலாம் அப்படின்னு இருக்குதே, அப்போ அதோடைய வரலாறு வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தெரியலையா?
இல்லை, அப்படிலாம் கிடையாதுங்க. வரலாறு தெரியாமல் ஒன்றும் அவர் ஒரு முதலமைச்சர் ஆக முடியுமா?
அப்படி பார்த்தா ஜெயலலிதா ஆட்சியில இருக்கும் போதும் சரி, எம்ஜிஆர் ஆட்சியில இருக்கும் போதும் சரி, அப்பையும் வந்து இந்த மாதிரியான கல்லூரிகள் இயங்க தானே செஞ்சது.
கல்லூரிகள் இயங்கின ஒவ்வொரு ஆட்சியாளர்களுக்கும் ஒரு மனநிலை மாறும். இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா 2021 திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு மக்களை எப்படிலாம் புது புது டிசைன் டிசைனாக ஏமாத்துறாங்க. ஓர் அணியில் தமிழகம், உங்கள் தொகுதியில் முதல்வன், நான் இந்த மாதிரிலாம் ஏமாத்துறாங்க. இதெல்லாம் ஏமாற்றக்கூடிய, அதாவது இன்றைக்கி உள்ள திரைப்படத்தில் எப்படி இளம் தலைமுறைகளை கவர் பண்ணதுக்கான கட்டமைப்பை உருவாக்கி அந்த கதாபாத்திரத்தை உருவாக்கி எப்படி ஒரு 10 நாளில் போட்ட முதல்ல எடுத்துக்கிறாங்களோ அதே போல் திமுக ஆட்சி என்பது இன்றைக்கு உள்ள சூழ்நிலையில் மக்களை ஏமாற்றத்திற்காக ஒரு டெய்லி வந்து ஒரு சர்க்கஸ் கூடாரத்திலிருந்து வாயிலிருந்து போடக்கூடிய அந்த ரிப்பனை எப்படி எடுத்து எடுத்து கொண்டே இருக்கிறார்களோ அதே போல் இந்த ஆட்சியை பொறுத்த வரைக்கும் மக்களை ஏமாற்றக்கூடிய அதெல்லாம் புது புது பேரை வச்சு ஏமாத்துறாங்க. அந்த புது புது பேரை வச்சு ஏமாத்து வழியில தான் அறநிலையத்துறை சார்பில் உள்ள அந்த அந்த கல்லூரிகளையும் ஏமாற்றக்கூடிய இந்த கட்டமைப்பு ஆன்மீக சம்பந்தமாகவோ அல்லது இந்து சமய சம்பந்தமாகவோ எந்த விதமான இதுவும் அவங்கள்ட்ட இல்லை. அதனால் எடப்பாடி அவர்கள் சொன்னது உண்மை.
இப்போ நீங்க சொன்னீங்க அப்படின்னா திமுக வந்து ஏமாத்திருக்கு அப்படின்னு நீங்க சொன்னீங்க. அப்படி பார்த்தா பிஜேபியும் தான் ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்னு மக்களை ஏமாத்துறாங்க. அப்போ இதை எப்படி எடுத்துக்கிறது?
பார்த்தீங்களா? நீங்கள் இங்கே ஸ்டேட்டை சொன்னால் சென்ட்ரலுக்கு வரீங்க, சென்ட்ரலில் சொன்னால் ஸ்டேட்டுக்கு வரீங்க. இது
இல்ல சார், நீங்க சொல்றீங்கல்ல இந்த மாதிரியான பொய்யான பேர்கள்ல வந்து ஏமாற்றுறாங்க, மக்களை ஏமாற்றுறாங்க.
பாஜக ஒரே, இந்த பாருங்க, பாஜக ஒரே நாடு ஒரே தேர்தல், இமயம் முதல் குமரி வரை ஒரே நாடு ஒரே மக்கள் என்ற கொள்கை ஏன் அந்த முன்வைக்கிறாங்கன்னா, அடிக்கடி தேர்தலை சந்திப்பது வந்து பொருளாதார சூழ்நிலை, நிதி இழப்பீடு ஏற்படுகின்றது, நிதி சுமை அதிகமாகின்றது.
இப்ப பாஜகவும் அதே தானே ஒரே.
ஆகவே மாநிலங்களுக்கும் பாராளுமன்றத்துக்கும் ஒரே அடியாக தேர்தல் வைத்தால் நிதி சுமை குறையும் என்ற தொலைநோக்கு சிந்தனையில் தான் அவங்க வந்து பாஜக அந்த திட்டம் கொண்டு வந்தது. அந்த திட்டத்தை தேர்தல் அறிக்கை மூலமே கொண்டு வந்திருக்காங்க. இதை அன்று ஆட்சியில் இருந்தபோது கலைஞர் ஆதரித்தார். இன்று திமுக எதிர்க்கிறது என்றால் இப்போ ஆளுங்கட்சியாக இருக்கிறாங்க. இதே திமுக எதிர்கட்சியாக இருந்தால் ஆதரிச்சிருப்பாங்க. திமுக ஆளுங்கட்சியாக இருக்கணும், நமக்கு நம்முடைய இங்கே தனித்துவம் போயிருதே, நம்ம ஆட்சியை இழந்துருவோம் என்ற பிதற்றத்தின் காரணமாக தான் திமுக அந்த மாதிரி சொல்வதை தவிர்த்து ஐஎன்டிஏ கூட்டணி நம்ம நல்லது செஞ்சாலும் அவங்க கெட்டதான் சொல்லுவாங்க, கெட்டது செஞ்சாலும் அவங்க நல்லதான் சொல்லுவாங்க. இப்படி வந்தாலும் குற்றம், அப்படி வந்தாலும் குற்றம் என்பது இன்னைக்கு இந்தியாவுடைய பகல்காம் அந்த விவகாரத்தில் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடந்த அந்த போர் யுத்தியில் இந்தியா கையாண்ட விதங்களை இந்தியா நாடாளுமன்றம் எல்லா கட்சி எம்பிக்களை வைத்து ஒரு கமிட்டியை போட்டு ஒவ்வொரு கமிட்டி ஒவ்வொரு நாடையும் சந்தித்து இந்தியாவுடைய தனித்துவத்தை எடுத்து சொன்னார்கள். அப்போது திமுகவை சேர்ந்த கனிமொழி அம்மையார் என்ன சொன்னார்? ஒவ்வொரு நாட்டு எங்களுடைய நாட்டினுடைய நிலைப்பாடு இதுதான், நாங்கள் தேசிய அளவில் நாங்கள் ஒற்றுமையாக உள்ளோம். பாகிஸ்தானை நாங்கள் கையாண்ட விதம் பயங்கரவாதத்தை மட்டும்தான் நாங்கள் குறிவைத்து அடித்துள்ளோம், தவிர்த்து பொதுமக்களுக்கோ இராணுவத்துக்கோ ஒரு இடையூறு நாங்கள் செய்யவில்லை என்று தலையில் விளக்கம் கொடுத்தாரே. அப்போ அந்த நாட்டுடைய தேச ஒற்றுமை என்று ஒரு முக்கியம் அல்லவா? இந்த நாடு 140 கோடி மக்கள் தொகை இருக்கின்ற போது இது வேற்றுமையில் ஒற்றுமை இருக்கின்ற தேசத்தில் பாரத பிரதமர் மோடி அவர்கள் செல்லுமிடமெல்லாம் நீங்கள் தான் பெஸ்ட் லீடர்னு சொல்கிறாங்களே. சமீபத்தில் இத்தாலி செல்கின்ற போது இத்தாலி நாட்டுடைய பெண் பிரதமர் சொன்னார், இந்தியா உலகத்திலே உங்களை போன்ற ஒரு தலை சிறந்த தலைவரை நான் பார்த்ததில்லை என்ற காரணம் என்றால் 140 கோடி மக்கள் தொகை கொண்ட நாட்டில் ஒரு குடையிங்கில் மக்கள் ஒற்றுமை இருக்கின்றார்கள். இன்று கொரோனா காலத்திற்கு பிறகு உலக நாடுகளெல்லாம் பொருளாதாரத்தில் சரிந்த நிலைமையில் உள்ள காலகட்டத்தில் இந்தியா நிமிர்ந்த நிலையில் உலக பொருளாதாரத்தில் இன்று ஜப்பானை பின்னுக்கு தள்ளி 4வது இடத்தில் வந்துள்ளதாண்டு மோடி அவருடைய பிரதமருடைய ஒரு கண்ட்ரோலு, ஒரு கிங் மேக்கர் என்ற நிலைப்பாடு தான். தமிழ்நாட்டில் உள்ள திமுக ஆட்சியை போல் ஒரு குடும்பம் வாழ வேண்டும், மற்றவர்களும் எப்படி போனால் நமக்கு என்ன என்ற நிலைப்பாடு பிரதமர் அல்ல. பிரதமருடைய தாயார் இறந்த போது கூட பார்த்தீங்கன்னா இறந்து அந்த ஏமச்சடங்கை செய்த உடனே அடுத்த நிமிடமே அரசு கோப்புகளை தான் பார்வையிட சென்றார் தவிர்த்து வெளிநாட்டில் சொத்து வாங்கவில்லை. இங்கே தமிழ்நாட்டில் இங்கே 4 ஆண்டுகள் ஆட்சி நடக்குதுடா, முழுக்க முழுக்க டிராமா, மக்களுடைய வரிப்பணங்களை கொள்ளையடித்து உள்ளூரிலும் வெளிநாட்டிலும் சொத்துக்களை சேர்க்கக்கூடிய நிலைப்பாட்டில் தான் திமுக அரசு உள்ளே தவிர்த்து மக்களுக்கான எந்த கட்டமைப்பையும் இவர்கள் உருவாக்கவில்லை.
கண்டிப்பா சார், இப்போ திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய பல்வேறு விவரங்களை எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி நன்றி.